வணக்கம், welcome to Muppadai. Coach Kali. Exam pass பண்ணியிருப்பீங்க. எல்லாருக்குமே முப்படையின் சார்பாக வாழ்த்துக்கள். ஒரு கட்டத்தை தாண்டியாச்சு, எல்லாருமே பாதி கிணறு தாண்டியாச்சு, இன்னும் பாதி கிணறு இருக்குது, பாதியை கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேங்களா? முன்னாடி போனாலும் அது பாதி தான் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, பின்னாடி முடியல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போனாலும் பாதி தான். சரியா? எந்த பாதி போகிறோன்ட்டு அப்படின்ட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். முன்னாடி போனாலும் அதே டிஸ்டன்ஸ் தான், பின்னாடி வந்தாலும் அதே டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்திருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா SSC GD exam result. ஒரு சிலர் வந்து கட் ஆஃப் வரும் அப்படின்னு ஒரு சிலர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர் கட் ஆஃப் வராது அப்படின்னு சில பேர் இருந்திருப்பீங்க. இதுக்கு இடைப்பட்டத்தில் ஒருத்தர் வருமா வராதா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்து இப்போ ரிசல்ட் வந்தோடனே ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். குயிக்காக இம்ப்ரூவ் ஆகிற விஷயம் கிடையாது இது. என்டூரன்ஸ் ஈவெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணணும் ஸ்ட்ரென்த்து. முப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பேட்சுக்கான ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. இப்போது செகண்ட் பேட்சுக்கான அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. அட்மிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கான்டாக்ட் நம்பர் போட்டுருக்கோம். உங்களுக்கு அந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸு எல்லாமே சொல்லுவாங்க. சில பேர் இன்னமும் யோசிச்சிட்டே இருப்பீங்க. அப்படி யோசிச்சிட்டே இருக்காதீங்க. சில பேர் முடியுமா, நான் வெயிட் அதிகமாக இருக்கேன், ஒல்லியாக இருக்கேன், முடியுமா முடியாதுன்னு அப்படி யோசிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு உங்களை அவங்க ரிஜெக்ட் பண்ணுறோம், ரிஜெக்ட்னு சொல்லிட்டோம், ட்ரை பண்ணுங்கள், முயற்சி ஃபஸ்ட்டு அந்த இது செய்யுங்க. செஞ்சுட்டு வெற்றியோ தோல்வியோ அதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியே என்ன பண்ண முடியுமான்னு யோசிச்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக அதை கடைசி வரைக்கும் செய்யறது டவுட்டாகவே போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பேர் யோசிப்பீங்க, நான் இப்போ தான் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு எப்படி இம்ப்ரூவ் ஆகும், நான் எப்படி கஷ்டப்பட்டு பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முப்படையில் உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலருக்கு இப்போ தான் பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, உங்களுக்கு தனியாக ஒர்க் அவுட் போகும். ஒரு சிலர் ஆவரேஜாக இருக்கீங்களா, அவங்களுக்கு தனியாக ஒர்க் அவுட்டு, அட்வான்ஸாக இருக்கீங்களா, அவங்களுக்கு தனியாக ஒர்க் அவுட் அப்படின்ற மாதிரி பேசிக்லேருந்து ஒரு ஒருத்தருக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் ஃபிசிக்கலும் போயிட்டுருக்கு. இப்போ புதுசாக வரவங்களுக்கும் அது மாதிரி என்ன கெப்பாசிட்டியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு, டெஸ்ட் செக் பண்ணிவிட்டு அவங்களேருந்து அப்படியே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் அவுட் போகும். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம்.
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
நம்மளால் பண்ண முடியுமா, நான் அப்படி இருக்கேன், அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு பண்ணுங்கள், அப்போ தான் அது முடியும். செய்யலாம், கண்டிப்பாக முடியும் அப்படின்னு நினச்சா மட்டும் தான் முடியும். முடியாதுன்னு நினச்சா கண்டிப்பாக செய்கிற விஷயங்கள் கூட கண்டிப்பாக நம்மளால் நம்மளோட எண்ணத்தாலே கண்டிப்பாக முடியாது. முப்படையில் உங்களுக்கு ஒர்க் அவுட்டும் சரி, ஃபிசிக்கல் டெஸ்ட் ஆல்ரெடி நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட் ரெகுலராக போயிட்டு தான் இருக்குது. ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் சரி, உங்களுக்கு அங்கே எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்களோ ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டு இங்கே ரோட்டில் தான், அதே பேஸில் தான் ரோட்டில் இங்கே கண்டக்ட் பண்ணுறோம். சேம் அதே 5000 மீட்டர்
15 நிமிஷம் 15 செகண்ட் சரிங்களா? ஃபர்ஸ்ட் 2.5 கிலோமீட்டர்ஸ் முடிஞ்சு அடுத்த 2.5 கிலோமீட்டர் ஈஸியாக ஓடி வரலாம், டைமிங்குள்ள வரலாம்.
24 மினிட்ஸு. அங்கே எப்படி, ஏன்னா அங்கே புதுசாக ரோட்டில் ஓடுறது புதுசு, ஒரு சிலருக்கு புதுசாக தெரியாது, புதுசாக பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் ரோட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. எப்பவுமே ரோட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ரெகுலராக ஒரு சிலர் ரோட்டில் ஓடுற இருப்பீங்க, அப்படி பண்ணாதீங்க. டெஸ்ட் மட்டும் ரோட்டில் செக் பண்ணிங்க. அதை விட்டுட்டு ஒர்க் அவுட்டை கிரவுண்டில் பண்ணுங்கள். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதான் சேஃப் ஃபஸ்ட்டு, உங்களுக்கு லெக்குக்கும் சேஃபு. இல்லைனா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் கண்டிப்பாக. அதனால் ரோட்டில் ஓடுறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரோட்லேயே ஓடிட்டு இருக்காதீங்க. டெஸ்ட்டு மட்டும் ரோட்டில் ஓடி செக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அங்கே டெஸ்ட்டு ஓடுறதுனால, ரோட்டில் ஓட போகிறதுனால இங்கே ரோட்டில் டெஸ்ட் செக் பண்ணிக்கலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. இங்கே அதே மாதிரி தான் செக் பண்ணுறோம். ஏன்னா இங்கே எதுவுமே அங்கே புதுசாக தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாமே நம்ம இங்கே செக் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா பண்ணுங்கள், எல்லாருமே தன்னம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக எதையுமே சாதிக்கலாம். முடியாதுன்னு எதுவுமே கிடையாது உலகத்தில், எல்லாமே முடியும். நீங்கள் நினச்சா மட்டும்தான். மாற்றங்கள் வந்து நாம் நினைக்கிற வரைக்கும், நாம் செய்கிற வரைக்கும் எதுவுமே மாற்றங்கள் மாறாது. யார் என்ன சொன்னாலும் சரி, முதலில் உன்னை நம்பு, உன்னால் முடியும் என்று. கோச் கார்த்திக்.